Bigg Boss Tamil season nine இன்றைக்கி எபிசோடு பார்த்தீங்கன்னா குப்பை எபிசோடுங்க. வினோத்தும் எஃப்ஜேவும் பெஸ்ட்டு பெர்ஃபார்மராங்க, கனியும் வாட்டர் மிலனும் ஒஸ்ட்டு பெர்ஃபார்மரான். எவனாச்சும் காதில் பூ சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, அவன்கிட்ட போய் சொல்லுங்கடா பைத்தியக்காரங்களா. வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போதே என்ன எபிசோடில் இது பண்ணுறாங்கன்னா, இந்த ப்ரெஷ் மேட்ருங்க. சபரி இந்த ப்ரெஷ் மேட்ரை வச்சுக்கிட்டு குப்பையில் பார்த்தேன், இதில் பார்த்தேன், அது யார் இது ஒன்றுதா, கடைசியில் சாண்ட்ராவதும் இல்லைங்கிறாங்க, யாரோடதும் இல்லைங்கிறாங்க. அது அது யாரு தான்டா அந்த ப்ரெஷ்ஷு? வினோத்து வினோத்துட்டெல்லாம் ஒரு சொன்ன ஒரு ஒரு விஷயத்த சொன்னால் உருப்பிடுமா? உருப்படாது. அவன்கிட்ட போய் சொல்லியிருக்கேன். கமருக்கிட்ட போய் சொன்னால் உருப்பிடுமா? உருப்படாது. கமரு போய் போட்டு விட்டாங்க. அப்புறம் வியனாவும் சுபிக்ஷாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க ரேங்கிங் டாஸ்க்கை பற்றி. என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? நேற்று நடந்துடாது, அதை அதோட விட்டுட்டு போங்கடா, எதுக்குடா அதை பற்றி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வியானா சொல்லிச்சு. அது ஒரு கேமு, நான் உன்னை குத்துவேன், நீ என்னை குத்தணும், இதுதான் கேமு, ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வேறு அப்படிங்கிற மாதிரி அழகாக சொல்லிருச்சு. தூங்கிக்கிட்டே இருக்காங்க எஃப்ஜே, எப்போ பார்த்தாலும் தூங்குறான். நாய் குலைக்குது, தூங்குறான். எங்கே காலையில் எழுந்திரிக்கும் போதே எப்படி. அப்புறம் விக்ரம் அரோரா பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து டீன்னு சொன்னீங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் போயிட்டீங்க. இல்லை அவன் மட்டும் வார்த்தையை ரொம்ப விட்றா, இஷ்டத்துக்கு வார்த்தையை விட்றாங்கல்ல, அதெல்லாம் என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? வக்கரம்ங்கிற மாதிரி பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறா, ஒரு லிமிட் இருக்குது. அப்புறம் பாரு வந்துட்டாங்க, இந்த மாதிரி வக்கரம்ங்கிற வார்த்தையெல்லாம் சொல்லாத பாரு, அது பெரிய வார்த்தை. எனக்கு தெரிஞ்சு பெரிய வார்த்தை இல்லையே. இல்லை இல்லை எனக்கு I felt that அந்த வார்த்தை தான் எனக்கு அப்படிங்கிற மாதிரி பாரு சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்புறம் அந்த திவாகர் போய் கேமரா கேமராவாக அலைகிறாருங்க ரீல்ஸ் பண்ணுறதுக்கு. ரீல்ஸ் கொடுங்கடா, அவன் ஸ்கிப் பண்ணிக்கிட்டே இருக்கான் கேமராவை. Full and full skip, camera avoid பண்ணுது. இங்கே போய் கேட்குறாரு, எல்லா கேமராலையும் போய் அழுதுகிட்டு இருக்காரு. அவர் அப்படியே ஒரு மாதிரி அசிங்கப்படுத்திட்டாங்க. ஆனால் ஒரு இதில் பதிவு பண்ணிட்டார், விஜய் வந்து அரசியலுக்கு போயிட்டார், அஜித் வந்து கார் ரேஸ்க்கு போயிட்டார், சூர்யா வந்து பாம்பே போயிட்டார், விஜய் சேதுபதி பிக் பாஸ் போயிட்டார். இப்போ இருக்கிறது ஒரே ஆள் நான் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்கிறேன். ஸோ நான் தான் வெளியில் வந்து தமிழ் சினிமாவை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணிட்டாருங்க. ஆனால் திவாகர் இருக்காரு, அப்பா சாமி, அது வந்து எபிசோடில் வரல ஆக்சுவலாக. ஐயோ ஐயோ. அப்புறம் திரும்ப பார்த்தா எஃப்ஜே தூங்கிட்டு இருக்காங்க உள்ள. திரும்பவும் நாய் குலைக்குது. திரும்பவும் போய் திவாகர் ஐயோ ஓப்பன் பண்ணிட்டாங்களா ஓப்பன் பண்ணிட்டாங்களான்னு போய் திரும்பவும் போய் பார்க்குறாரு கேமராவை. கேமரா விடுற மாதிரி தெரியல. அவங்க வந்து எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் கிடையாது, கேமரா ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க போல். அப்படியே கேமரா ஆனில் தான் இருக்குது, இவருக்கு தெரியல. அது ஒரு பெரிய காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் திரும்ப பார்த்தாங்க, தூங்கிக்கிட்டே இருக்கான். எஃப்ஜே கன்ஃபெஷன் ரூம் வந்துருப்பா தம்பி அப்படின்னு அழைச்சிட்டு போயிட்டாங்க. அழைச்சிட்டு போய் ஏன் தூங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஒரே சத்தம், வாட்டர் மிலன் வேறு இருந்தார், அதாவது வாட்டர் மிலனை போட்டு கொடுக்குறாரு தம்பி. தூங்க முடிஞ்ச நாய் தூங்கிக்கிட்டே இருக்கும். இந்த நாயை உள்ளே வச்சுருக்காங்க இந்த பரதேசிங்க, இந்த மாமா டிவி ஆ போட்டு விட்டுருக்கான். என்னமோ இங்கே பாரு, உனக்கு ஒரு தண்டனை தர்றேன், என்னமோ நீ நின்றுக்கிட்டே தான் இருக்கணும் இந்த நாள் ஃபுல்லாக நான் சொல்கிற வரைக்கும்னோடனே போய் போய் சொல்லாமல் நடிக்கிறான். அப்புறமா ஃபுல்லாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதான் அவனுக்கு இல்லை ஃபுல்லாக ஒரு தண்டனை கொடுத்து முடிச்சு விட்டார் பிக் பாஸு. அப்புறம் பெஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸு இதுதாங்க என்னால் தாங்க முடியல. விக்ரம் வந்து வினோத் அமிதா, கனி வந்து வினோத் விக்ரம், ரம்யா அரோரா. இந்த வாரம் தான் பார்த்தாங்களா அரோரா பெர்ஃபார்மன்ஸை. அப்புறம் பிரஜைன்னு, வியானா வந்து அரோரா அமித், அப்புறம் சாண்ட்ரா வினோத் எஃப்ஜே. அதாங்க தாங்க முடியல. இந்த ஒயில்ட் கார்டு பரதேசிங்க தான் வந்து எஃப்ஜே வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் மாற்றினாங்க. க்ளவுன் மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தான் அவன், அவனை போய் மாற்றி வச்சுருக்காங்க பாருங்க. அப்புறம் திவ்யா வினோத் எஃப்ஜே, அமித் வினோத் எஃப்ஜே, பிரஜைனு வினோத் எஃப்ஜே. புரியுதா? ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் போட்டாதுங்க இவங்களுக்கு, அப்படியே போட்டாங்க. அப்புறம் அரோரா வினோத்து பாருவான். அப்படி பாரு ஐஸ் வைக்க பார்த்துச்சு, ஆனால் பாரு செவிட்டடி அடிச்சிருச்சு. இவங்க ரெண்டு பேரையும் வந்து நாமினேட் பண்ண முடியல. யாருன்னா சபரியை, சபரி சுபிக்ஷா தான் ஆல்ரெடி வந்து கேப்டன்சி டாஸ்கில் இருக்காங்களே, அதனால வந்து அவங்க ரெண்டு பேரும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டார் பிக் பாஸ். கடைசியாக வந்து பெஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ் வந்து வினோத் எஃப்ஜே. அவங்க தான் அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்கில் நாலு பேரும் விளையாட போகிறாங்களாம். சபரி, சுபிக்ஷா, எஃப்ஜே, வினோத். கேடு கட்டத்தனமாக வினோத்துக்கு எஃப்ஜே கொடுத்துருக்காங்க. பாடி சேம் பண்ணிக்கிட்டு அவன் வந்து க்ளவுன் மாதிரி இந்த காக்கா வலிப்பு வந்த மாதிரி கிறுக்கம்ம கிறுக்கங்க பண்ணுவாங்க பாருங்க, அந்த மாதிரி பண்ணிவிட்டு அவனெல்லாம் அவனெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன் பெஸ்ட்டு பெர்ஃபார்மர்னு. அதெல்லாம் இதெல்லாங்க ஏற்றுக்க முடியலங்க, கேவலவாதிகள். அப்புறம் ஒஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ் இங்கே அடிக்கிறாங்க. விக்ரம், திவாகர், சாண்ட்ரா, வியானா, கனி, ரம்யா, கமருதீன், கனி, பாரு, விக்ரம், கனி, வினோத், திவாகர், வியானா, அரோரா, திவாகர், கெமி, சுபிக்ஷா, திவாகர், சாண்ட்ரா. போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. கடைசியில் பார்த்தா கனிக்கும் விக்ரமுக்கும் ஏழு ஏழு ஓட்டு, திவாகருக்கு எட்டு ஓட்டு இருக்குது ஆல்ரெடி. அப்புறம் போடுறாங்க. போட்டோன்னே கனியை சூஸ் பண்ணிட்டாங்க. கனியை ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரையும் ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லி உள்ளே லாக் பண்ணிட்டாங்க. அப்புறமா வந்து ஒரு மாதிரி கதற ஆரம்பிச்சிருச்சு கனி. அதாவது அரோரா பரதேசி இந்த பலூனக்கா பாயிண்ட் பேசிருச்சு. அப்புறம் திரும்ப வந்து பேசுறேன்ட்டு வந்து லவ் லவ் லவ்னு டார்ச்சர் பண்ணுறான்னு சொன்னிச்சு. இவங்க என்ன பண்ணிவிட்டாங்க, அடிச்சிட்டாங்க. நீ வந்து ஒரு ஆபாச சிம்பிள் சொன்னீல அப்படிங்கிற மாதிரி இவங்க அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. பாரு தான் இந்த அக்யூசேஷனை கிரியேட் பண்ணுது. ஆக்சுவலாக அது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் கெமி நல்லா சொல்லிருச்சு. அது வந்து அவள் வந்து பிரிக்ஸை தான் அடுக்குனா, அந்த பலவைகளை தான் அடுக்குனா கோட்டை கட்டுறதுக்கு, மற்றபடி தப்பாலாம் சொல்லலைங்கிற மாதிரி அது சொல்லுது. ஸோ என்னங்கிறத வீக்கெண்ட்ஸ் தான் தெரியும். வீக்கெண்ட்ஸ் பேசும்போது தான் இது புரியும் நமக்கு. அப்புறம் பாரு திவாகர் தனியாக ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும்னு போகிறாங்க.
போய் பேசும்போது வச்சு செய்து பாருங்க, பாரு அரோராவை வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்துருச்சுங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து அரோராவுக்கு நீ பட்டா போட்டு கொடுத்துட்ட ஒன்று, அப்புறம் கமருவோட நீ ஃப்ரெண்டு தான், என்கிட்ட கமரு பேசுனா உனக்கு எங்கே வயிறு எரியுது? அண்ணே இவ வந்து கையில் போட்டுக்கிட்டு ஒரு கிரிமினல் நேவ, சரியான ஒரு ஆள் நேவ அப்படிங்கிற மாதிரி அடி அடி அடித்து உட்காந்துருந்துச்சு. அப்புறம் உடனே சாப்பாடு வேணும் பாரு எல்லாம் கூப்பிட்றாங்கன்னொடனே, யார் கூப்பிட்றா? எங்கள் டீம் தான், உங்கள் டீம் தான், இது சாப்பாடு டீம் தான் அப்படின்னோடனே உள்ளே போனோன்னே அமித் கேட்குறான், நான் கொஞ்ச நேரம் தான் ரெஸ்ட்டு போனேன். ஆமாம் நீ எப்போதுமே ரெஸ்ட்டு தான் போகிற அப்படிங்கிற மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டான். உடனே வந்து கனி வந்துருச்சு. கனி அடி, வேலைன்னா ஒழுங்காக பார்க்கணும், புரியுதா? பொறுப்பாக வேலை செய்யணும். அஞ்சு நிமிஷம் ஆகிறதுனால குடிமொழிக்கு போகிறது போகிறது இல்லை, நாங்கள் போய் அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு பேசிட்டு வந்ததில் எந்த விதமும் மாற்றமும் கிடையாதுங்கிற மாதிரி அடி அடின்னு அடிச்சிருச்சு. அப்புறம் அரோரா வந்து கமருதீன்கிட்ட போய் ஏற்றி விடுதுங்க, கேவலமாக ஏற்றி விடுது தெரியுமா? எப்பா சாமி, அரோரா அனுப்ப மாட்டாங்க. இந்த காஜி அரோராவையும் இந்த காஜி டிவி இருக்குது பாருங்க, காஜி டிவி அனுப்பாது. அப்புறம் பாரு திவாகர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, யார் இந்த வாரம் போவா அப்படின்னு. அது சொல்லுது அரோரா போனால் நல்லாயிருக்கும், பட் ஆனால் அனுப்ப மாட்டாங்க, ஏன்னா கோழி சொல்லணும், கோழி முட்டணும்ல, அதனால் அவன் அனுப்ப மாட்டாங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி ஒரே அடி அந்த பக்கம். அண்ணே அது ஒரு விஷப்பாட்டல்னே அரோரா அப்படிங்கிற மாதிரி பார்வை அடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் வந்து கேப்டன்சி டாஸ்க்குள்ளே போயிட்டாங்க. கேப்டன்சி வால்னு ஒன்று, ஒரு இதெல்லாம் வந்து கம்பி கம்பியாக சொருகி வச்சு அதில் எல்லோரும் நின்றுக்கிட்டு இருக்கணும். ஒரு ஒரு ஆளாக வந்து ஒரு காரணத்தை சொல்லி ஒரு ஒரு கம்பியாக உருவணும். யார் வந்து அதில் கடைசி வரைக்கும் நிற்கிறாலோ அவங்க தான் வந்து வின்னு. திவ்யா வந்து சபரி உருவிருச்சு, பிரஜைன் வந்து சுபிக்ஷா, சாண்ட்ரா வந்து சபரி, ரம்யா சுபிக்ஷா, பாரு சுபிக்ஷா, அமித் எஃப்ஜே, வியானா வினோத்து, கெமி சுபிக்ஷா, சாண்ட்ரா சபரி, ரம்யா வினோத்து. ஸோ வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே இருந்து எஃப்ஜே வின் பண்ணிட்டான். வினோத் வெல் பிளேடு, நல்லா விளையாண்டுருந்தான். கருவாயன் நல்லா விளையாண்டான். அப்புறம் வந்து திவ்யா திவ்யா பேசிக்கிட்டு இருக்கு. என்னை கேட்டால் வினோத் வேஸ்ட்டு, அந்த ஆள்கிட்டலாம் போய் பேச முடியாது, அவர் கேப்டன் ஆனால் எனக்கு பிடிக்காது, ஏன்னா அந்த ஆள் வந்து ஒரு கிறுக்க மாதிரி பண்ணிகிட்டு இருப்பான், நம்ம சொல்கிறதையும் கேட்க மாட்டான், அவன் இஷ்டமாக இருக்கு பண்ணிகிட்டு இருப்பான் அப்படிங்கிற மாதிரி அடிச்சிருச்சு. அதனால தான் நான் எஃப்ஜே போட்டேன், அவங்க ஓரளவு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். எப்படி இருந்தாலும் நான் அவனே குத்த தான் போகிறேன் பிற்காலத்தில், இன் ஃபியூச்சர் நான் குத்த தான் போக போகிறேன். பட் ஆனால் வந்து இவங்க ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணும்போது எஃப்ஜே ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு போடு போட்டு முடிச்சு விட்டுருச்சு. அப்புறமா வந்து விக்ரம் போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான் யார்கிட்ட, சுபிக்ஷாட்ட. சுபிக்ஷா என்ன அழுவுதில் போய் உட்காந்து அழுவ ஆரம்பிச்சிருச்சு. சுபிக்ஷா பரிதாபமாக இருந்துச்சு. அது போய் வியானா போய் உட்காந்து இதெல்லாம் ஒரு கேமு, எதுக்கு இதுக்கெல்லாம் அது அழுவுற, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ ஆகலாம், நீ கேப்டன்லாம் ஆகலாம், பயப்படாத அப்படிங்கிற மாதிரி கன்சோல் பண்ணுச்சு.
அப்புறமா இங்கே ரெண்டு குரூப் இருக்காங்க. ஒன்று ஒரு ஒரு சைடு இருப்பாங்க, ஒரு குரூப்பாக இருப்பாங்க, இன்னொரு குரூப்பாக இருப்பாங்க. நீங்களாம் கேப்டன்ஷிப்லாம் ஜெயிக்கணும்னா அந்த குரூப்பில் ஒரு ஆளாக இருக்கணும். நீங்கள் தோத்துட்டா யாரும் ஃபீல் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சூப்பராக சொன்னான். அப்புறம் வந்து ப்ரெஷ் எடுத்து போய் திரும்ப போய் இந்த ப்ரெஷ் ப்ராப்ளம் இருக்குல்ல, ப்ரெஷ்ஷு திரும்ப போய் விக்ரம்கிட்ட கேட்குறாங்க. அவன் என்னோடதையும் காணும் அப்படிங்கிறான். யாரோட தான்டா அது அப்படிங்கிற மாதிரி கடைசியில் சாண்ட்ரா வந்து ஒரு ஸ்டோரி க்ரியேட் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கு. கடைசியில் பார்த்தா ப்ரெஷ்ஷு குப்பை கவரில் இருக்குது. ஆனால் சாண்ட்ரா திவ்யா வந்து ஏதேதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஒன்று தான் என்னதான்னு. இந்த கமருதீன் சும்மா இருப்பானா? அவன் மாமா வேலையை பார்த்துட்டான். போய் அங்கே இருக்குன்ட்டு நைட் எல்லாம் தூங்கின பிறகு அந்த கவரை போய் எடுத்து கொண்டாந்து காட்டுறாங்க சாண்ட்ரா கிட்ட. திவ்யாலாம் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. புருஷன் பொண்டாட்டி பிரஜைனும் சாண்ட்ராவும் இந்த ப்ரெஷ்ஷு மேட்ரை விடவே மாட்றாங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் கொண்டாந்து காட்டுறாங்க. காட்டிட்டு இந்த ப்ரெஷ்ஷா அப்படின்னு உள்ள எடுத்து பார்க்குது. இல்லை இல்லை இது என்னோடது இல்லை அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா சொல்லிடுச்சு. எதுக்கு யாரோடதுன்னே தெரியாமல் வச்சுருக்காங்க சபரி. ஆனால் சாண்ட்ராவோடது நம்பிக்கிட்டு இருக்கான் அவன். பரிதாப நிலையில் இருக்காங்க. அப்புறம் இதோட வந்து என்னென்னா இந்த வாரத்தோட டாஸ்கே முடிஞ்சிருச்சு. மொத்தமாக போட்டு குழப்பியிருக்காங்க. யார் யார் அடி வாங்க போகிறாங்கன்னு தெரியல, யார் வெளியே போக போகிறான்னு தெரில. இந்த வாரம் ரம்யா தான் போகணும், இல்லைன்னா அரோரா போகணும். ஆனால் இந்த பரதேசி, இந்த மாமா டிவி, காஜி டிவி என்ன பண்ண போகுதுன்னு தெரில. காஜியான உள்ள பெண்களெல்லாம் வச்சுருப்பாங்க இவங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன நடக்க போகுதுன்னு தெரில இந்த வாரம். ஆனால் அடி இருக்குது, எல்லாருக்கும் அடி இருக்குது. மரண குத்து குத்த போகிறாரு விஜய் சேதுபதி. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் மக்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். பாய்.